அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு 28/6/2024 முதல் அடுத்த 7 நாட்களுக்கு மிக வலுவாக குரு 6ஆம் இடத்திலும் சனி 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் இது கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நவகிரக நிலைகளின் அமைப்பை ஒப்பிட்டு பார்க்கையில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு 6இல் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்க முடியாது. அதே போன்று சனி வக்ரம் பெற்றிருப்பதும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் குரு பகவானின் அமைப்பை ஒப்பிட்டு பார்த்தால் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதே போன்று சனி பகவானும் வக்ரம் பெற்றாலும் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லாத இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் மிக வலிமை வாய்ந்த இரு கிரக நிலைகளும் நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் வலம் வருகின்றன. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே மறைமுகமாக சில சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் இந்த தருணத்தில் சமாளிக்க வேண்டிய தனித்திறமை வேண்டும் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடன் ஒன்றும் மற்றவர்களிடம் மற்றொன்றை பகிரக்கூடிய வாய்ப்பு தான் மற்றவர்களுடைய மனநிலையில் உள்ளது. எனவே அவற்றை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை திட்டமிட்டு சிறப்பான முறையில் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் சில மன வருத்தங்களையும் பல்வேறு வகையான தடைகளையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாகலாம் என்பதை ராசியின் அதிபதியான குரு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே ராசியின் அதிபதியான குரு 6ஆம் இடத்தில் சற்று நன்மை தரக்கூடிய இயலாத ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்த விதமான பணியையும் திட்டமிடக்கூடாது. குறிப்பாக சுப நிகழ்வுகளை திட்டமிடக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் அதில் கவனமும் விழிப்புணர்வும் மிக அதிகமாக தேவை. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று திட்டமிட்டு விட்டால் எதிர்காலத்தில் அவற்றால் பல சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே விழிப்புணர்வுடன் இந்த வேளையில் நிச்சயமாக செயல்பட வேண்டும். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதி 6இல் இருந்தாலும் கூட நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல செய்தி தெற்கு திசையிலிருந்து கிடைப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. நீண்ட நாட்களாக நீடிக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகக்கூடிய வகையிலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையிலும் தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய இனிமையான செய்தி உங்களுடைய வாழ்விற்கு மிக பெரிய அளவிலான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. சனி மூன்றில் வக்ரம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே சமயம் ஏழரை சனி போன்ற பாதிப்புகள் இந்த தருணத்தில் ஏற்படுமா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சனி மிக வலுவாக சாதகமாக தான் சஞ்சரிக்கிறார். அவர் வக்ரம் பெறுவதால் சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பணிச்சுமை அதிகரிக்கலாம். எதிர்பாராத இடமாறுதல், அலைச்சல் போன்றவற்றை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாது உங்களது பணிகளை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாங்க. அப்படி ஒப்படைப்பதால் அவை சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழலும் அதன் காரணமாக பல தடைகளையும் சிரமங்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் வருவதற்கான வாய்ப்பு மிகவும் அதிகமாக உண்டு. எனவே அவற்றை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் உங்களது பணி சார்ந்த சூழ்நிலையில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் நிச்சயமாக தேவை. அதே போன்றுதான் தொழில்துறை வியாபாரத்துறையிலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அதிகமாக தேவை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி பகவான். இருப்பினும் தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களது அனுபவமும் உங்களது பணி சார்ந்த திறமையும் இருக்கக்கூடிய துறைகளில் பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய அனுபவம் இல்லாத எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றை மேற்கொள்ள வேண்டாம். அவற்றால் சில சிரமம் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அனுபவத்தின் காரணமாக பல பணிகளை துவங்குவதாக இருந்தாலும் சரி, விரிவுபடுத்துவதாக இருந்தாலும் சரி, நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக பெரிய அளவிலான சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் நிச்சயமாக இல்லை என்றாலும் கூட சற்று சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அர்த்தாஷ்டகஸ்தானமாகிய நான்கில் ராகு இருப்பதால் நன்மை கிடைப்பதில் சற்று தாமதம் ஏற்படுவதற்கான சூழல் அதிகமாக உண்டு. எனவே இந்த வேளையில் சிறு பணியாக இருந்தாலும் கூடுதல் கவனம் தேவை. ஆனால் தொழில் ஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய கேது கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பமான மனநிலை போன்றவற்றை விலக்கி தெளிவான மனநிலையுடன் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலை கொடுக்கிறார். எனவே இதுவரை இல்லாத அளவிற்கு தொழில்துறை உத்தியோக ரீதியாக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கேதுவின் அமைப்பால் உண்டு. ஏனென்றால் ராகு மற்றும் கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன. இனி வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்கிறார் ராகு. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறாருங்க கேது. எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக நிச்சயம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது மட்டுமல்லாது மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5இல் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக உண்டு. புதிதாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு அவை வெற்றிகரமாக அமைவதற்கான சூழலை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார். தந்தை வழி உறவு முறைகள் மிக பெரிய அளவில் நன்மையை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. சூரியனும் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பெரிய அளவிற்கு அலைச்சல்கள் தவிர்க்கப்படுகின்றன. திட்டமிட்டதை விட சிறப்பான முறையில் முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் சூரியனின் அமைப்பு காரணமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அதே போன்று சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாகவே வலம் வருகிறார். சந்திரனின் அமைப்பு காரணமாக கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள், திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் தடையில்லாமல் நிறைவாக செய்து முடிப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. எனவே எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போன்றுதான் மிக வலுவாக சுக்கிரனும் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். சுக்கிரன் 7இல் இருப்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது. எண்ணில் அடங்காத கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான புதிய வாய்ப்புகள் மிகவும் வலுவாக கிடைக்கும். நினைத்ததை விட மிக பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை இந்த தருணத்தில் விரைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். ஆனால் வித்யாகாரகரான புதன் சற்று சாதகமற்ற அமைப்பில் அஷ்டமஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. எனவே சில விஷயங்கள்ல அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு சில தடுமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே அது போன்ற வேலைகளில் சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை என்பதை வித்யாகாரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவகிரகங்களின் அமைப்பு இருக்க இந்த வாரத்தில் பெரும்பாலும் புதன் மற்றும் ராசியின் அதிபதியான குரு போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே புதன் அல்லது வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல்வேறு வகையான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.